பணம் செய்யும் கலைக்கான மிகப்பெரிய உத்தியை எடுத்து கூறும் அந்த உத்தி என்ன அப்படின்றத மிக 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 சிறப்பா பலவிதமான கோணங்கள்ல இருந்து இந்த அத்தியாயத்துல நாம எப்பவும் போல வித்தியாசமா பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹாப்பி லைஃப் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பணம் சார் உளவியலினுடைய பதிமூன்றாவது அத்தியாயம், தப்பாத தவறுகள். பார்க்கலாமா? ஒவ்வொரு திட்டத்திலும் மிக முக்கியமான பகுதி அத்திட்டம் திட்டமிட்டபடி நடக்காமல் போவதை தடுக்க எப்படி திட்டமிடுவது என்பதே. நல்லா கேளுங்க. ஒவ்வொரு திட்டத்திலும் மிக முக்கியமான பகுதி அத்திட்டம் திட்டமிட்டபடி நடக்காமல் போவதை தடுக்க எப்படி திட்டமிடுவது என்பதே. சேமிப்பை குறித்த மிக அறிவார்த்தமான குணாதிசயங்களை கொண்ட சிறந்த உதாரணங்கள் கிடைக்கும் இடம் வித்தியாசமானது. அது லாஸ் வேகாஸ் நகரில் உள்ள கேசினோக்கள் தான். ஆனால் அது அங்கு வந்து விளையாடும் எல்லோரிடமிருந்தும் இல்லை. பிளாக் ஜாக் என்னும் விளையாட்டை விளையாடும் ஒரு குறிப்பிட்ட குழுவினரிடமிருந்துதான். அவர்கள் அங்கு தரப்படும் அட்டைகளை எண்ணும் முறை சாதாரண மக்களுக்கு பணம் செய்யும் கலைக்கான மிகப்பெரிய உத்தியை எடுத்துக் கூறும். அந்த உத்தி தவறுகள் நேர்வதன் இயல்பு குறித்த முக்கியத்துவம். பிளாக் ஜாக் அட்டை விளையாட்டின் அடிப்படை விதிகள் என்னன்னு சொல்றாங்க. அட்டையை விநியோகிப்பவர் எந்த அட்டையை அடுத்து தரப்போகிறார் என்பதை விளையாடுபவர் எவருக்கும் தெரியாது. ஆனாலும் ஏற்கனவே விநியோகிக்கப்பட்ட அட்டைகளை கவனிப்பதன் மூலம் இன்னும் எந்த அட்டைகள் கட்டில் உள்ளன என்பதை நம்மால் யூகிக்க இயலும். அப்படி யூகிக்கும் போது விநியோகம் செய்பவர் எந்த அட்டையை விநியோகிக்கிறார் என்பதன் வாய்ப்பு நிலையை அறிதல் இயலும். அந்த விளையாட்டில் விளையாடுபவராக நீங்கள் இருந்தால் அடுத்து விநியோகிக்கப்படும் அட்டை உங்களுடையதாக இருக்க வாய்ப்பிருந்தால் நீங்கள் அதிகமாக பணயம் வைப்பீர்கள். அதுவே அது உங்களுடைய அட்டையாக இருக்க வாய்ப்பில்லை என்றால் குறைவாக பணயம் வைப்பீர்கள். இதை எப்படி அவர்கள் ஆடுகிறார்கள் என்பது நம் விவாதத்திற்கு தேவையில்லாத ஒன்று. ஆனாலும் தேவையானது அங்கு நடைபெறும் ஆட்டம் வரும் அட்டைகளின் கணிப்பின் மீதும் தானே ஒழிய எந்த அட்டை வரும் என்பது நிச்சயமில்லை. ஒவ்வொரு ஆட்டத்திலும் அவர்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படலாம் என்பதை அவர்கள் உணர்ந்தாலும் எந்த அளவிற்கு சாதகம் இல்லை என்பதையும் அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய தொழிலை சார்ந்த வகையில் அது பொருத்தமில்லாத ஒன்றாக இருக்கலாம். இருந்தாலும் அவர்களுடைய திட்டம் பொறுத்திருப்பதிலேயே இருக்கின்றது. அடுத்து என்ன வரும் என்பதை அறியாமல் அறிந்து கொள்ளும் வாய்ப்பில்லாமல் பொறுத்திருந்து விளையாடுவதே அந்த விளையாட்டின் நோக்கம். அட்டைகளை எண்ணும் முறை அவர்களது யூகங்களுக்கு பயன்படும். கணிப்பின் அடிப்படையில் அதிகமாக பணயம் வைத்தாலும் ஆபத்துதான். ஏனென்றால் உங்களது கணிப்பு தவறென்றால் நஷ்டம் அதிகமாக இருக்கும். அதனால் உங்கள் பணத்தை இழந்து நீங்கள் தொடர்ந்து ஆடும் வாய்ப்பை இழக்க நேரிடும். அந்த ஆட்டத்தில் நீங்கள் கணிப்பதுதான் மிகவும் சரியானது என்றும் அதன்படி உங்களிடம் இருக்கும் அத்தனை காசையும் பணயம் வைக்கும் நிலையும் வரவே வராது. இயற்கை அப்படிப்பட்டது அல்ல. அது எப்போதும் ஒரே விதமான வாய்ப்புகளை கொடுத்திருப்பது இல்லை. தவறுகள் நடைபெறும் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஒவ்வொரு திட்டத்திலும் மிக முக்கியமான பகுதி அத்திட்டம் திட்டமிட்டபடி நடக்காமல் போவதை தடுக்க எப்படி திட்டமிடுவது என்பதே.
அட்டைகளில் கணிப்பதில் வல்லவரான கெவின் லீவிஸ் தன்னுடைய பிரிங்கிங் டவுன் the house என்ற நூலில் இந்த தத்துவத்தை பற்றி பெரிதும் குறிப்பிட்டுள்ளார். அட்டைகளை கணக்கிடும் முறை அறிவியல் பூர்வமான புள்ளியியல் முறையில்தான் என்றாலும் ஆட்டத்தின் ஒவ்வொரு முறையும் நாம் வென்றுவிட இயலாது. ஏன் ஏன் நீங்கள் கேசினோ வந்து செல்லும் ஒவ்வொரு முறையும் கூட வென்றுவிட முடியாது. அதிர்ஷ்டம் நமக்கு எதிராக வேலை செய்யும் போது நம்மிடம் தேவையான பணம் நம்மிடம் இருக்கும் அளவிற்கு நம்மை தயார் செய்து கொள்ளுதல் அவசியம். இது எல்லாமே தயவு செய்து நம்மளுடைய லைஃப்ல செல்வம் சேமிப்பதிலையும் ஒரு கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேவா? அதுக்காக தான் இந்த விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நாம் இப்படி யோசிப்போம். வெல்வதில் உங்களுக்கு கேசினோவை விட இரண்டு சதவிகித வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்று கொள்வோம். அப்படி என்றாலும் கேசினோவுக்கு வெல்வதற்கான வாய்ப்புகள் நாற்பத்தி ஒன்பது சதவிகிதம் உள்ளது. எனவே எதிர்வரக்கூடிய தோல்விகளை சந்தித்து ஆட்டத்தின் கடைசி வரை ஈடு கொடுக்கும் அளவிற்கு உங்களிடம் பணம் இருத்தல் அவசியம். அந்த விதியின்படி உங்களிடம் குறைந்தபட்சம் நூறு புள்ளிகள் இருந்தாக வேண்டும். பத்தாயிரம் டாலர்களுடன் நீங்கள் ஆட்டத்தை ஆரம்பிக்கிறீர்கள் என்று கொண்டால் நீங்கள் நூறு புள்ளிகள் தொடர்ந்து வசதியாக விளையாடலாம். வரலாற்றில் ஏராளமான குப்பைகள் போல் நிறைந்து கிடக்கும் தேவையற்ற யுத்திகளின் மத்தியில் மிக அரிதான சில நல்ல யுக்திகளும் புதைந்து கிடக்கின்றன. தவறுகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் என்பது நிச்சயமற்ற தன்மை, சீரற்ற தன்மை, வாய்ப்புகள் ஆகியவற்றை கண்டு கொண்டு அதன்படி அனுசரித்து வாழ்தலே ஆகும். அத்தகைய சூழல்களை எதிர்கொள்ளும் ஒரே வழி நாம் எதை நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோமோ அதற்கும் எது இயல்பாக நடக்கிறதோ அதற்கும் இடையேயான இடைவெளியை அதிகரித்தலே ஆகும். எப்படியும் எதை விட்டீர்களோ அதை பெற நாளை உங்களிடம் இருக்கத்தான் போகிறது. பாதுகாப்பின் எல்லை குறித்த கருத்தமைப்பின் சிறந்த அறிஞராக கருதப்படுபவர் பெஞ்சமின் கிரஹாம். அது குறித்து அவர் மிகவும் விரிவாக கணக்கியல் முறைகளை பயன்படுத்தி விளக்கம் விளக்கியும் உள்ளார். ஆனாலும் எனக்கு பிடித்தமான ஒரு விஷயத்தின் தொகுப்பை அவர் ஒரு நேர்காணலில் அளித்த கருத்துக்களிலிருந்து உங்களுக்கு தருகிறேன். பாதுகாப்பின் எல்லை என்பதன் பயன்பாடு எதிர்காலத்தை பற்றிய கண்ணோட்டத்தின் தேவையற்றன என்று ஆக்குவதுதான். இந்த ஒரு எளிய வாக்கியத்தில் எவ்வளவு சக்தி உள்ளது என்பதை எடுத்து கூறுவது இயலாத காரியம். பாதுகாப்பின் எல்லை அல்லது இதனை நீங்கள் தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை என்றோ மிகையான கையிருப்பு என்றோ கொள்ளலாம். நிலையில்லாத இடர்பாடுகளை மட்டுமே கொண்ட இவ்வுலகத்தில் இது ஒன்றே சற்று பாதுகாப்பாக நம்மை இருக்க வைக்கும் முறையாகும். பணம் குறித்த அத்தனை செய்திகளும் அந்த மாதிரியான உலகத்தில்தான் இருக்கின்றன. துல்லியமாக எதிர்காலத்தை கணிப்பது என்பது ஆகாத காரியம். அது அந்த பிளாக் ஜாக் ஆட்டத்தின் அட்டைகளை கணிக்கும் நிலையை ஒத்தது. எந்த நேரத்தில் எந்த அட்டை கட்டிலிருந்து எடுக்கப்படும் என்பது யாரும் அறியாத ஒன்று. இது அடுத்த பத்தாண்டுகளில் பங்கு சந்தையில் மாத சராசரி வருமானம் எவ்வளவாக இருக்கும் என்றோ அல்லது எந்த நாளில் நாம் ஓய்வு எடுத்துக்கொள்ள இயலும் என்றோ கேட்பதற்கு ஒப்பாகும். இரண்டும் ஒரே விதமான கேள்விகளே. நம்மால் அதிகப்படியாக செய்யக்கூடியது வாய்ப்புகளை கணிப்பதே ஆகும். இந்த உலகை ஒட்டுமொத்தமாக வெள்ளை என்றோ அல்லது கருப்பு என்றோ, எதிர்காலத்தை துல்லியமாக கணிக்கக்கூடும் என்றோ அல்லது அது வெறும் புரட்டு செய்தி என்றோ பார்க்காமல் இருப்பதற்கான எளிய வழியே கிரஹாமின் இந்த பாதுகாப்பு எல்லை தத்துவம். சாத்தியமாக கூடியவற்றை நோக்கி நம் செய்கைகளை நகர்த்துதல் என்பதே சரியான வழியாகும். மேற்சொன்ன இரண்டு நிலைகளுக்கு இடைப்பட்ட நிலையில் சாத்தியங்களை சந்தித்தல் என்பதே வெற்றிக்கான வழியாகும். பணம் குறித்த எல்லா வ வழிமுறைகளிலும் பொதுவாக மக்கள் இந்த தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை என்னும் கோட்பாடுகளை குறைவாக மதிப்பிடுகிறார்கள். பங்கு சந்தை தரகர்கள் தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு இலக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையைத்தான் கூறுகிறார்களே ஒழிய ஒரு குறிப்பிட்ட வீச்சை கூறுவதில்லை. பொருளாதார நிபுணர்கள் எதிர்காலத்தை துல்லியமான எண்களை கொண்டு கணிக்கிறார்களே ஒழிய ஒரு பரந்த வாய்ப்பு நிலையை காட்டுவதில்லை. மிக துல்லியமான எண்களை காட்டி பேசும் விற்பன்னர்கள் பிரபலமடைகிறார்களே ஒழிய முழுவதும் சாத்தியம்தான் என்று கூறுவதற்கில்லை என்றும் வாய்ப்புகள் உள்ளன என்றும் கூறுபவர்கள் பிரபலமடைவதில்லை. பொருளாதாரம் சார்ந்த எல்லா நிலைகளிலும் நாம் இப்படிப்பட்ட நிலையில்தான் இருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய சொந்த முடிவுகளை எடுக்கும் பட்சத்தில் அப்படித்தான். ஆக்ஸ்போர்ட் உளவியல் வல்லுநர் மார்க்ஸ் ஃபேக்சர்மேன் இப்படிப்பட்ட ஒன்றை குறிப்பிட்டுள்ளார். மற்றவர்கள் தங்கள் வீட்டை புதுப்பிக்கும் திட்டத்திற்கான செலவை கணிக்கும் போது பொதுவாக எல்லோரும் இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதம் அதிகமாகவே ஆகும் என்று கணக்கிடுகிறார்கள். அதே தங்கள் வீட்டுக்கான திட்டம் என்று வரும்பொழுது மக்கள் தங்கள் திட்டம் குறிப்பிட்ட மதிப்புக்குள்ளும் குறிப்பிட்ட நேரத்திற்குள்ளும் முடிந்துவிடும் என்றே கூறுவார்கள். இதுதான் கணிப்பின் நிதர்சனம். தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை என்னும் கோட்பாட்டை தவிர்ப்பதற்கான இரண்டு காரணங்கள் உள்ளன. முதலாவது, எதிர்காலம் மோசமாகி விடுமோ என்ற கவலை கொண்டு அதிலிருந்து தப்பிக்க யாருக்காவது எதிர்காலத்தை பற்றிய துல்லியமான கணிப்பு இருந்தே தீரும் என்று நம்பும் நிலை. இரண்டாவது, வரப்போகும் எதிர்கால சூழல்களுக்கு ஏற்ப உங்கள் திட்டங்களை வழிவகுக்காதது. எவரோ சொன்னார் என்பதற்காக அவர் சொன்ன வழிகளை கண்மூடித்தனமாக கடைபிடிப்பது. ஆயினும் தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை என்பது குறைத்து மதிப்பிடப்படுவதாகவும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறது. அல்லது இது ஏதோ மரபு வழி நோக்கம் என்றும் அதிக இடர்களை எதிர்கொள்ளும் மனப்பான்மை கொண்டோர் பின்பற்றும் வழி என்றும் அல்லது தங்கள் முடிவின் மீது நம்பிக்கையற்றவர்களின் வழிமுறை என்றும் நினைக்கக்கூடிய சூழல் உள்ளது. ஆனால் இதை சிறந்த முறையில் செயலாக்கினால் விளைவுகள் வித்தியாசமானவையாகவே அமையும். தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை என்னும் கோட்பாடு பல்வேறு வகையிலான விளைவுகளிலிருந்து நம்மை தகவமைத்துக் கொள்ள உதவுவதாகவும், அத்தகைய தகவமைப்பு வெற்றியின் வாய்ப்புகள் உங்கள் பக்கம் சாயும் வரை உங்களை காத்திருக்க வைப்பதற்கான காரணியாகவும் அமைகின்றது. மிகப்பெரிய லாபங்கள் அவ்வளவு எளிதாக அமைவனவன்று. காரணம், அவை அடுத்தடுத்து வருவனவன்று. மேலும் நம்மை பெரிதாக்கிக் கொள்ள அவை அதிக காலம் எடுத்துக்கொள்கின்றன. முதலீடு குறித்த திட்டத்தில் தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலையை கடைபிடிப்பவன் தோல்வியின் போது துவண்டு அனைத்தையும் இழந்து இருப்பவனை விட மேலானவன். பில்கேட்ஸ் இதை அறிந்திருக்கிறார். மைக்ரோசாப்ட் வளரும் நிலையில் அவர் மிகவும் மரபு சார்ந்த நிலைகளையே கடைபிடித்து வந்தார். வருமானமே இல்லாத நிலையிலும் குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு தேவையான சம்பளத் தொகை வங்கியின் கணக்கில் இருப்பது அவசியம் என்றே அவர் விரும்பினார். வாரன் பஃபெட்டும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பெர்க்ஷயர் ஹாத்வே பங்குதாரர்களின் கூட்டத்தில் உரையாற்றும் போது இதை போன்றே ஒரு நிலையை குறிப்பிடுகின்றார். நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், பெர்க்ஷயர் எப்போதுமே தேவையான தொகையை தன்வசம் வைத்திருக்கும். அப்படி இல்லை என்றொரு நிலை வந்தால் நான் என்னுடைய ஒவ்வொரு நாள் தூக்கத்தையும் அதற்காக பயன்படுத்துவேன். முதலீட்டாளர்கள் தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை கோட்பாட்டை எங்கெல்லாம் பயன்படுத்தலாம் என்று இருக்கிறது. முதலாவது நிலையற்ற தன்மை. உங்களுடைய பங்குகளின் மதிப்பு முப்பது சதவிகிதத்திற்கும் கீழாக வந்தாலும் உங்களால் ஈடு கொடுக்க முடியுமா? கணக்கு புத்தகத்தில் வேண்டுமென்றால் ஆம் என்று இருக்கலாம். ஆனால் மன அளவில் முப்பது சதவிகித நஷ்டம் உங்கள் மனத்துக்கு எவ்வளவு வேதனையை அளிக்கும் என்பதை நீங்கள் மதிப்பிட முடியாது. இந்த நஷ்டம் உங்களுக்கு பின்னர் வாய்ப்புகள் வரும்போதெல்லாம் உங்கள் நம்பிக்கையை இழக்கச் செய்யும். நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணைவரும் வேறு முதலீட்டு முறைகளையோ அல்லது புதிய பணியையோ நாடக்கூடும். நஷ்டமடைந்தவுடன் சந்தையிலிருந்து விலகிக் கொள்ளும் பல முதலீட்டாளர்களை நான் அறிந்துள்ளேன். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவர்கள் பாதிப்புக்குள்ளாகின்றனர். கணக்கு புத்தகங்கள் எல்லாம் எப்போது லாபம் வரும் வராது என்பதை சொல்லலாம். தவறான முதலீட்டு முடிவை எடுத்துவிட்டு வீட்டில் உங்கள் பிள்ளைகளை உறங்கும் போது அவர்களின் எதிர்காலத்தின் கதியை நீங்கள் நினைத்து பார்க்கும் அந்த கோர நிலையை கணிக்கும் திறன் அந்த கணக்கு புத்தகங்களுக்கு கிடையாது. கணக்கு ரீதியாக எவ்வளவு நஷ்டத்தை நீங்கள் தாங்குவீர்கள் என்பதற்கும் மன அளவில் தாங்குவது என்பது எவ்வளவு சாத்தியம் என்பதற்கும் இடையேயான அந்த இடைவெளியே தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை என்றாகிறது. உங்களுக்கு புரிஞ்சு நீங்க ஆழமா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா புரியும்னு நினைக்கிறேன். Because தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை அப்படின்னா எதையுமே நம்ம think பண்ணாம ஒரு முயற்சி எடுத்து நாம் அதுல தோற்று போறது இல்லை, நம்மளால முடியாதுன்னு தெரிஞ்சும் அகலக்கால் வைக்கிறோம்னு எல்லாம் சொல்லுவாங்களே. ஸோ அந்த மாதிரி நிலை வந்தாலும் நம்மளால முடியுமா, அதன் பின்னும் நம்மளால அந்த லாபத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமா, இல்லை நஷ்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமா, இல்லை அதன் பிறகு வரக்கூடிய அந்த பெரிய லாபத்தை நாம ஏற்றுக்கொள்ள போறோமா, இல்லை நஷ்டமே வந்தாலும் என்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியும் அப்படின்னு நம்மளால தெரிந்து கொள்ள முடியுமா, அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்ற அந்த கணக்கு புத்தகத்தினுடைய பதிவு வேற. சொல்லலாம். இப்போ வந்து எந்த சாத்தியமும் இல்லை இல்லையா, நெக்ஸ்ட் ஒன் மந்த் டூ மந்த்ல நான் பெரிய லெவலில் ஆயிரும், பங்கு சந்தையெல்லாம் இந்த மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நம்மளுடைய ஒரு கடை வச்சிருந்தாலும் சரி, வியாபாரம் நடத்தினாலும் சரி, இல்லை ஒரு பிஸ்னஸாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி வாயில சொல்லலாம். பட் அது நடைபெறுமா பெறாதா அப்படின்றது நம்ம கையில இல்லை இல்லையா? ஸோ அந்த மன ரீதியான முடிவுக்கும் நாம் எடுக்கக்கூடிய முடிவு ப்ளஸ் அந்த நம்ம கையில இருக்கக்கூடிய ரெக்கார்டு, இது எல்லாமே பொறுத்து நம்மளுடைய முடிவு எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத பொறுத்தும் நாம வந்து நம்மளுடைய டெசிஷன் வந்து மாற்றியும் எடுக்கலாம். இல்லை அந்த தவறுகளுக்கு உட்பட்ட நிலை அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ அதையும் வந்து நாம ஏற்றுக்கொண்டு செயல்படுறோமா அப்படின்றது தான் வந்து நம்மளுடைய வெற்றிக்கான வழி. ஓகேவா?
ஆஹ் இப்போ வந்து ரொம்ப நாம நினைச்சதை விட பெரிய சந்தோஷம் கிடைச்சிருச்சு, பெரிய லாபம் கிடைச்சிருச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், பிரச்சனையே இல்லை. பட் நாம நினைச்சதை விட ரொம்ப கீழே அகல பாதாளத்துக்கு போயிடுச்சு அப்படின்னா அது நம்மளால முடியுமா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம பங்கு சந்தையே இருந்தாலும் சரி, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோமாக இருந்தாலும் சரி, இல்லை வேற யாருக்காவது ஏதாவது ஒரு விஷயத்த பண்றதா இருந்தாலும் நம்மளால முடியுமா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சுன்றதை விட ஆஹ் எந்த அளவுக்கு அது வந்து இடம் கொள்ளணுமோ அது அந்த அளவுக்கு தான் நாம பண்ணணும். இல்லை நம்மளால முடியாது நம்ம தெரிஞ்சாலும் ஆஹ் அதற்கு மேல நம்ம செஞ்சுட்டு அதன் பிறகு நாம வந்து ரொம்ப கஷ்டப்படுறது, ஐயோ இந்த மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த ஃபீல் பண்றதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? ஒவ்வொரு தடவையும் தவறு. ஒரு சிலர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், திரும்ப திரும்ப ஏதோ பிஸ்னஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அமௌண்ட்டை வந்து போட்டுட்டே இருப்பாங்க, கடன் பண்ணிட்டே இருப்பாங்க, இல்லை அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி போயிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து தவறுகள்ல இருந்து கற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க. அண்ட் then அதுலேருந்து மீண்டு வேற விஷயத்த நாம செய்யலாம் அப்படின்றதும் அவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்கல்ல. ஸோ இது எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு நம்ம எந்த மாதிரி செய்யப்படுறோம். இப்போ மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் சொன்னாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த ஒன் இயர் சேல்ரி நம்ம இதை ஆல்ரெடி நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். அந்த ஒன் இயர் அமௌண்ட்டு ஒரு டூ த்ரீ இயர்ஸ் அமௌண்ட்டா இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஒன் இயர் அமௌண்ட்டாவது நம்ம கைவசம் இருந்தது அப்படின்னா தான் நம்ம எதை பற்றியும் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை இல்லையா? ஸோ அதை தான் வந்து மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு விஷயத்துலையும் வேற வேற விதமாக எல்லா கருத்துக்களோடையும் ஒப்பிட்டு இப்படியெல்லாம் இருக்கா, நம்ம இந்த மாதிரியெல்லாம் யோசிக்க முடியுமா அப்படின்றது எல்லாமே சேர்ந்து தான் இந்த பணம் சார் உளவியல் அப்படின்ற புத்தகம். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இருக்குமா அப்படின்ற டவுட்டே கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியோர். கண்டிப்பாக இந்த புத்தகம் வந்து ரொம்ப உபயோகரமானதாகத்தான் இருக்கும். ஓகே, அடுத்து இரண்டாவது ஓய்வுக்கான சேமிப்பு. வரலாற்றின் தரவுகளை நாம் பார்க்கும்போது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுகளிலிருந்து அமெரிக்க பங்கு சந்தை ஆண்டுக்கொன்று சராசரி லாபமாக ஆறு புள்ளி எட்டு சதவீதம் ஈட்டி வருகிறது. ஓய்வுக்காக நாம் சேமிக்கும் போது பல்வேறுபட்ட உங்கள் பங்குகளின் வருவாயை கணக்கிடுவது என்பது அத்தியாவசியமான செயலாகவே ஆகிறது. உங்கள் இலக்கென்னும் பொன்முட்டையை பெற நீங்கள் இந்த கணக்குடன் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எவ்வளவு சேமிக்க வேண்டி வரும் என்பதை கணக்கிடுதல் அவசியம். ஆனால் எதிர்காலத்தில் வருவாய் விகிதம் குறைந்தால் என்னாவது? நீண்ட கால வரலாற்றின் அடிப்படையில் அமைந்த மதிப்பீடு ஒருவேளை நீண்டகால திட்டத்திற்கு சரியானதாக இருக்கலாம். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிகழ்ந்தபடி உங்கள் ஓய்வு காலம் மிக சீக்கிரமாகவே வந்துவிட்டால் என்ன செய்வது? ஒருவேளை வருங்காலத்தில் நீங்கள் சந்தையில் மதிப்பிழந்து சந்தையிலிருந்தே விலகுகிறீர்கள் என்றால் என்னாவது? ஒருவேளை முப்பதிலிருந்து நாற்பது வயதுக்குள்ளாகவே ஏதோ ஒரு மருத்துவ செலவுக்காக நீங்கள் உங்கள் ஓய்வுக்கால சேமிப்பிலிருந்து பணம் எடுக்க நேர்கிறது என்றால் என்னாகும்? இத்தனை கேள்விகளுக்குமான ஒரே பதில் நீங்கள் எதிர்பார்த்தபடி சீக்கிரமாகவே உங்களால் ஓய்வு எடுக்க இயலாது என்பதே. அது ஒருவேளை பேரிடராக கூட அமையலாம். தீர்வு மிகவும் எளிமையானது. எதிர்காலத்தை பற்றி நீங்கள் மதிப்பீடு செய்யும் போது தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலையை பின்பற்றுங்கள். இதை அறிவியல் என்பதை விட கலை என்றே சொல்லலாம். இருபதாம் அத்தியாயத்தில் என்னுடைய முதலீடுகளை குறித்து சொல்லப் போகிறேன். அதில் நான் என்னுடைய மொத்த வாழ்நாள் வருவாயையும் வரலாற்று தரவுகளுடன் அடிப்படையில் வந்த வருவாயை விட மூன்றில் ஒரு பங்கு குறைவாகவே கருதியுள்ளேன். எனவே கடந்த காலத்தை போன்றே எதிர்காலமும் அமைந்தால் நான் எதிர்பார்ப்பதை விட அதிகமான வருவாயை பெறுவேன். அதுவே என்னுடைய தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை. எதிர்காலம் ஒருவேளை கடந்த காலத்தை விட மூன்றில் ஒரு பங்கு குறைவாக இருக்கலாம். ஆனால் எந்தவிதமான நிலையும் முழுதும் தவறற்றதாக இருக்க இயலாது. ஆனாலும் அந்த மூன்றில் ஒரு பங்கு என்னை இரவு நேரத்தில் அமைதியாக தூங்க வைக்கும். ஒருவேளை எதிர்காலம் கடந்த காலத்தை போன்றே இருக்கும் என்றால் அது ஒரு இன்ப அதிர்ச்சியாகவே எனக்கு அமையும். நான் இப்ப முன்னாடி சொன்னேன் இல்லையா, நம்ம எதிர்பார்த்த அமௌண்ட்டோ இல்லை எதிர்பார்த்ததை விட அதிகமாக அமைஞ்சிட்டா பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பட் அந்த மாதிரி அமையல அப்படின்ற பட்சத்துல அதற்கான ஒரு தகுந்த நடவடிக்கைகளும் இருக்கணும் இல்லையா? சார்லி முங்கர் சொல்வதைப் போல் பாராட்டை முழுவதுமாக அடைய விரும்பினால் மிக குறைந்த அளவில் அதனை எதிர்பாருங்கள். அற்புதம் இல்லையா? தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலையை ஒட்டிய இன்னொன்று நம்பிக்கையின் பால் இடர்களை எதிர்நோக்கும் தன்மை அல்லது ரஷ்யாவில் ரவுலட் சக்கரம் புள்ளியியலின்படிதான் சுழலுதல் வேண்டும் போன்றது. இது நாம் விளையும் ஒன்று நடப்பதற்கு மொத்தமாக வாய்ப்பே இல்லை என்ற நிலையிலும் நம் விளைவை மாற்றிக்கொள்ளாதிருப்பது. ஒரு விதமான இது ஒரு மனநோயை ஒத்தது. நசீம் தாலப் கூறுகின்றார், நீங்கள் இடர்களை சந்திப்பதை நேசிப்பவர்களாக இருக்கலாம், இருந்தாலும் அதனால் ஏற்படும் அழிவை வெறுப்பவராகவே இருத்தல் அவசியம். ஆம், அதை போல்தான் நீங்கள் இருத்தல் வேண்டும். இதன் பொருள், நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் இடர்களை சந்தித்தே ஆதல் வேண்டும். இருந்தாலும் அவ்விடர்கள் உங்களை அழித்துவிடும் அளவிற்கு இருக்குமாயின் அத்தகைய இடர்களை எதிர்கொள்ளுதல் சரியானது அன்று. ஓகேவா? ரஷ்ய ரவுலட் விளையாட்டில் உங்கள் பக்கம் சாதகமாகவே இருக்கலாம். இருந்தாலும் தோல்வி நிச்சயம் என்றாகும் போது அத்தகைய இடர்களை எதிர்கொள்வது சரியாகாது. தவறுகளுக்கு இடம் கொடுக்கும் நிலை என்பது இடர்களை களைவதற்கு துணை புரியாது. பணம் குறித்த நோக்கும் அப்படிப்பட்டதே. பலவிதமான முதலீட்டு முறைகள் உங்கள் பக்கம் சாதகமானதாகவே இருக்கலாம். நிலை சொத்துக்களின் மதிப்பு அந்த ஆண்டில் ஏற்றுக்கொ ஏறிக்கொண்டே இருக்கலாம். உங்களுடைய வருமானம் மாதா மாதம் தவறாமல் வந்து கொண்டிருக்கலாம். எந்தவிதமான முறையாகினும் அது வெற்றி பெறும் வாய்ப்புகள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதமும் தோல்வியுறும் வாய்ப்புகள் ஐந்து சதவீதம் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் எப்போதாவது அதில் நீங்கள் சறுக்கத்தான் வேண்டும். அப்படிப்பட்ட சறுக்கல் ஒரு பேரிடராக அமையுமாயின் அதன் வெற்றி வாய்ப்புகள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் என்றாலும் அதை ஏற்றுக்கொள்ளுதல் உகந்தது அல்ல. இடர்களை மேலும் மேலும் ஏற்றல் தீங்கு ஆகும். முதலீடு செய்ய கடன் வாங்குதல் போல இருக்கும் இடர்களை சரிக்கட்ட மேலும் மேலும் இடர்களை உண்டாக்கிக் கொள்ளுதல் என்பது பேரழிவை நோக்கி நம்மை தள்ளிவிடும். அதில் அபாயகரமான ஒரு விஷயம் என்னவென்றால், சில நேரங்களில் நமக்குள் தோன்றும் துணிவுகரமான முனைவுகள் எதிர்வர இருக்கும் பேரழிவை நம் பார்வையிலிருந்து மறைத்துவிடும். அதன் விளைவாக நாம் திட்டமிட்டே இடர்களை சாதாரணமாக எடை போட்டு விடுகிறோம். சென்ற பத்து ஆண்டுகளில் வீடுகளின் விலைகள் முப்பது சதவீதத்திற்கும் மேலாக சரிந்தன. சில நிறுவனங்கள் தங்கள் கடன்களை திருப்பித்தர இயலாமல் போயின. அதுதான் முதலாளித்துவம், அப்படியும் நடக்கத்தான் செய்கிறது. அதிக அளவு இடர்களை ஏற்ற நிறுவனங்கள் இரு மடங்கு விளைவுகளை எதிர்கொண்டன. அத்தகைய நிறுவனங்கள் திவால் ஆனதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் சூழல் சாத்தியவசப்படும் வேளையில் இந்த நிறுவனங்கள் தொழிலை எதிர்கொள்ள இயலவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் சூறையாடப்பட்ட ஒருவர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நிலவிய மிகச் சரிந்த விலையில் கிடைக்கக்கூடிய வீடுகளை வாங்கும் நிலையை இழந்திருக்கிறார். லேமன் சகோதரர்கள் நிறுவனம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிலவிய சூழலை கைப்பற்றக்கூடிய நிலையில் இல்லை. அந்த நிறுவனம் முற்றிலும் அழிந்து போனது. இதை குறித்து மேலும் விவாதிக்கும் போது நான் என்னுடைய சொந்த முதலீடுகளை குறித்தும் யோசிக்கிறேன். அது இரு முனைகளை உடையதாகவும் இருக்கிறது. ஒரு முனையில் நான் ஏற்கும் இடர்களும் மறுமுனையில் என்னுடைய அச்சமும் உள்ளன. அத்தகைய நிலை நிலையற்றதாக இல்லை. ஆனாலும் பணம் சார்ந்த உளவியல் நிலை அப்படித்தான் நம்மை நம்ப வைக்கிறது. நான் எடுக்கும் இடர்கள் எனக்கு சாதகமாக அமையும் வரை நான் தொடர்ந்து இருக்க வேண்டிய நிலையை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன். நீங்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் தொடர்ந்து பொறுத்திருத்தல் அவசியம். இந்த நூலில் நான் பல முறை கண்ட ஒரு கருத்தை மீண்டும் மீண்டும் குறிப்பிட நினைக்கின்றேன். நீங்கள் நினைத்த ஒன்றை எப்போது தொடங்க விரும்புகிறீர்களோ அப்போது தொடங்கி நீங்கள் நினைக்கும் காலம் வரை தொடர்ந்து செய்ய உங்களால் முடிந்தால் அதன் மூலம் உங்களுக்கு முடிவில்லாத வருவாய் வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட முடிவில்லாத வருவாய் உங்க எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சுக்கிறேன். இடர்களுக்கு இடம் கொடுக்கும் நிலை என்னும் கோட்பாட்டை ஏற்றால் அது உங்களுடைய இலக்கை இன்னும் விரிவுபடுத்தி விடுகின்றது. நீங்கள் அதுவரை யோசிக்காதிருந்த புதிய இடர்களையும் அது தீர்க்கும் வழியை கொடுக்கிறது. எதிர்பார்க்காத இத்தகைய இடர்கள் எதிர்பார்க்கும் இடர்களை விட ஆபத்தானவை. இரண்டாம் உலகப் போரில் நடைபெற்ற ஸ்டாலின்கிராட் சண்டைதான் வரலாற்றின் மிகப்பெரிய சண்டையாகும். அந்த சண்டையில் எப்படிப்பட்ட இடர்களை மக்கள் சந்தித்தார்கள் என்பது குறித்த பல சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜெர்மனியின் பீரங்கிப்படை நகரின் புறத்தே ஒரு புல்வெளி திடலின் வெறுமனே மையமிட்டு இருந்தது. போர் முனையில் பீரங்கிகளின் தேவை மிகுதியாக இருக்கும் வேளையில் இங்கே ஒரு சேனையின் பிரிவு வெறுமனே இருப்பது திகைப்பை ஏற்படுத்தியது. அந்த சேனையின் எவரும் எந்த பணியும் செய்யாமல் வெறுமனே இருந்தனர். நூத்தி நாலு பீரங்கிகளை கொண்ட அந்த சேனை பிரிவில் இருபது பீரங்கிகளை பயன்பாட்டுக்கு உகந்தவைகளாக இருந்தன. பொறியாளர்கள் பிரச்சனை என்னவென்று கண்டுபிடித்தனர். வரலாற்றாசிரியர் வில்லியம் கிரேக் இது குறித்து எழுதுகிறார். போர் முனையில் இல்லாத பின்பகுதியில் இந்த சேனையின் பிரிவு தங்கும்போது காட்டெலிகள் அந்த பீரங்கிகளின் உள்ளே தங்கள் வலைகளை அமைத்துக் கொண்டன. மேலும் பீரங்கியின் உள்ளிருக்கும் மின்சார வயர்களின் காப்புத் துணிகளை அரித்து தின்றுவிட்டன. ஜெர்மானியர்கள்தாம் உலகின் மிக சிறந்த இராணுவ தொழில்நுட்பத்தை கொண்டிருந்தார்கள். இருந்தும் அவர்கள் காட்டெலிகளால் தோற்கடிக்கப்பட்டார்கள். அவர்களுடைய கையறு நிலையை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். இத்தகைய ஒரு இடர் அவர்கள் எப்போதும் யோசிக்காத ஒன்றாகத்தான் இருந்தது. பீரங்கியை வடிவமைக்கும் ஒரு பொறியாளர் எப்படித்தான் காட்டெலிகளை பற்றி அறிந்திருக்க வாய்ப்பிருக்கும்? நம்பக்கூடியதாக இல்லை. பீரங்கிகளை பற்றி ஆய்வு செய்யும் எவரும் கூட அறிந்திராத ஒரு செய்தி இது. ஆனாலும் இது போன்ற பல விஷயங்கள் எப்போதும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. நீங்கள் கற்பனை செய்யும் ஒவ்வொரு இடருக்கும் நீங்கள் வழிமுறை காணலாம். ஆனாலும் கற்பனையும் மீறி சில இருக்கத்தான் செய்கின்றன. அத்தகைய முட்டாள்தனமான இடர்களை மிகுந்த சேதத்தை சேர்க்கின்றன. ஏனென்றால் நீங்கள் நினைப்பதை விட அதிக எண்ணிக்கையில் அவை நடக்கின்றன. அத்தகைய இடர்களை களைவதற்கான எந்த ஒரு திட்டமும் உங்களிடம் இருப்பதில்லை. ஸோ அந்த மாதிரி இதுக்குதான் இது வந்து நான் ஜஸ்ட் சொல்றேன். அதாவது அந்த மாதிரியான இடர்களை வந்து தாங்குவதற்காக தான் நம்ம வந்து என்ன சொல்றது, ஒரு இப்போ அமௌண்ட் நம்ம சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு அமௌண்ட் அப்படின்றது எப்பவுமே நம்ம பேக் எண்டில் நம்ம கையில வந்து பத்திரமா இருக்கணும். அப்போ அது இருந்தது அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால எதிர்கொள்ள முடியும். நீங்கள் இப்போ புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை நீங்கள் வேலையை விட்டுட்டு ஒரு இடம் ஒரு விஷயத்தை நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நான் ஷிஃப்ட் ஆக போகிறேன் அப்படின்னு நினச்சாலும் சரி, அந்த மாதிரியான எந்த துணிவான முயற்சிகளுக்கும் பணம் சார்ந்த செல்வம் குறித்த நம்ம விஷயத்தை பேசும்போது இது எல்லாமே வந்து நாம் யோசிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கு இல்லையா? பணம் சார்ந்ததாகவும் சரி, நம்மளுடைய லைஃப்லையும் நாம ஒரு விஷயத்தை நோக்கி நடந்து போயிட்டு இருப்போம். ஓகே, இதெல்லாம் நமக்கு வந்து பேக்கப்ல இருக்கு, நம்ம இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. பட் நம்ம எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட், ஏன்னா நட்டுல வச்சியா பாஸ் லட்டுல வச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட் நம்ம லைஃப்ல நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த ட்விஸ்ட்டை எல்லாம் தாண்டி நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களை நாம வெற்றிகரமாக அடையணும் அப்படின்னு சொல்லி நான் எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் வந்து நம்ம எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்கோங்க. ஓகேவா? இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வாரன் பஃபெட் தனக்கு பின் தன்னுடைய சொத்துக்களை காப்பாற்ற ஒருவரை தேடி விளம்பரம் செய்தார். அவருடைய விளம்பரத்தில் அவர் மிக தீவிரமான இடர்களை, குறிப்பாக இதுவரை எதிர்கொள்ளாத இடர்களை தவிர்க்கும் வழிகளை கண்டுகொள்ளும் திறனை மரபு ரீதியாக பெற்ற ஒருவர் தேவை என்கிறார். நான் என்னுடைய கொலாபரேட்டிவ் ஃபண்ட் நிறுவனத்தின் மூலமாக பயன்பெறும் ஒரு புது தொழில் நிறுவனத்தில் நான் அத்தகைய திறனை கண்டிருக்கின்றேன். அத்தகைய நிறுவனங்களின் நிறுவனரிடம்தான் அவர்கள் எதிர்கொள்ளும் இடர்களை பட்டியலிடுமாறு கேட்பது வழக்கம். பொதுவாக சாதாரண விஷயங்களை அந்த பட்டியல்களில் காண்பது வழக்கம். சாதாரணமாக நிலவும் இடர்களுடன் கீழ்கண்ட வகையிலானவைகளையும் நாங்கள் சந்திப்பது வழக்கம். தண்ணீர் குழாய் உடைந்து வெள்ளம் பெருக்கெடுத்து நிறுவனத்தின் அலுவலக அறைகள் சேதமடைதல், ஒரு நிறுவனம் தொடர்ந்து மூன்று முறை திருடர்களால் சூறையாடப்படுவது, பணிமனையினால் ஒரு நிறுவனம் அங்கிருந்து வெளியேற்றப்படுவது, வேறொரு வாடிக்கையாளர் நாயுடன் அந்த கடைக்குள் வருவது தனக்கு பிடிக்கவில்லை என்று ஒரு வாடிக்கையாளர் அரசின் சுகாதாரத்துறைக்கு முறையீடு செய்து அந்த கடை மூடப்பட்டது. நிறுவனத்தின் தலைவர் அனுப்பிய மின்மடல் ஒன்று கேலிக்காக எல்லோருக்கும் அனுப்பப்பட்டது. ஒரு நிறுவனத்தின் தலைவர் மனமுறிவுக்குள்ளானது. இந்த மாதிரியான எந்த விஷயம் கூட வந்து இந்த மனமுறிவுக்கு உள்ளானது, அப்புறம் இந்த மாதிரி நாயோட வருது, இதெல்லாம் வந்து நம்ம பிஸ்னஸை வந்து இது பண்ணும் அப்படின்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. பட் இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே வந்து இருக்கு. இதை விட இதற்கும் மேற்பட்ட பலாயிரம் விஷயங்கள் வந்து காரணங்களாக இருக்கு பாதிக்கிறதுக்கு. ஸோ அதை எல்லாமே ஃபேஸ் பண்றதுக்கு நாம தயாராக இருக்கணும். அதோட வந்து நம்மக்கிட்ட எப்பவுமே பேக்கப் வந்து கைவசம் இருக்கணும். நாம எந்த விஷயத்தை நோக்கி போறோமோ அதற்கான பேக்கப், அதற்கான முக்கியமான கருப்பொருள் ஒரு பொருள் என்னவோ அது நம்ம கிட்ட இருக்கணும்.
இவற்றுள் பல நிறுவனங்களின் எதிர்காலத்திற்கான படிப்பினைகள் இருந்தாலும் அத்தகைய அனுபவங்கள் ஏற்கனவே ஏற்பட்டவை அல்ல, எவராலும் அறியப்பட்டதும் அன்று. அவை யாவும் அதுவரை அறியப்படாத செய்திகள். இத்தகைய தெரியாத இடர்களை தெரிந்து களைவது என்பது ஏறக்குறைய இயலாத காரியமே. தெரியாத ஒன்றுக்காக உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ள இயலாது. இவையொத்த இடர்களின் தாக்கத்திலிருந்து நம்மை காத்துக்கொள்ள வழி இருக்குமேயானால் அது ஒற்றை வழி தோல்வியை தவிர்ப்பதுதான் வழியாக இருத்தல் இயலும். உலக வழக்கில் பெரும்பான்மைக்கான பொது விதி எது நடக்க வேண்டுமோ அவை ஒரு காலத்தில் நடந்தேதான் ஆகும். எனவே பல்வேறு நிகழ்வுகள் இயங்கும் ஒரு நிகழ்வை பொறுத்து அமைந்திருந்தால் அந்த ஒரு நிகழ்வு முறியும் போது ஒரு பேரழிவை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். அதற்கு பெயர்தான் ஒற்றை வழி தோல்வி. சில மனிதர்கள் குறிப்பிடும் அளவிற்கு ஒற்றை வழி தோல்விகளை கண்டு கொள்ளும் திறனை பெற்றவர்களாகவே இருக்கிறார்கள். விமானத்தின் முக்கியமான கருவிகள் அனைத்திற்கும் வேறு மாற்று இருக்கும். அந்த மாற்று வசதிகளுக்கும் வேறொரு மாற்று வசதியும் இருக்கும். நவீன ஜெட் விமானங்கள் நான்கு மின்னியல் சுற்றுகளை கொண்டுள்ளன. ஒற்றை சுற்றை கொண்ட நீங்கள் அந்த விமானத்தில் இயக்கலாம். தொழில்நுட்ப ரீதியாக அது கூட இல்லாது நீங்கள் அந்த விமானத்தை தரையிறங்க வைக்கலாம். ஒவ்வொரு ஜெட் விமானமும் என்ஜின்களின் எதிர் சுற்று இல்லாமலேயே பிரேக் அமைப்பின் மூலம் ஓடுதளத்தில் நிறுத்த இயலும் வண்ணம் அமைக்கப்பட்டவையே. தொங்கு பாலங்களும் அதை தாங்கி பிடிக்கும் பல இணைப்புகள் துண்டித்த பின்னும் விழாது நிற்கும்படி அமைக்கப்பட்டவையே. பணம் குறித்த மிகப்பெரிய ஒற்றை வழி தோல்வி நம் செலவுகளை சந்திக்க நாம் மாத சம்பளத்தை எதிர்பார்க்கும் நிலைதான். சேமிப்பு இல்லாத நிலையில் இன்றைய செலவுகளுக்கும் எதிர்கால செலவுகளுக்குமான இடைவெளியை எதிர்கொள்வது என்பது கடினமான செயலாகிறது. நாம் பத்தாவது அத்தியாயத்தில் மிக பெரும் செல்வந்தர்களாலும் குறைவாக மதிப்பிடப்படும் ஒரு யுக்தியை கண்டோம். சேமிக்க நமக்கு ஏதும் பெரிதாக காரணம் வேண்டியிருக்காது என்பதை நாம் உணர்தல் என்பதே அது. ஒரு காருக்காகவோ இல்லை வாழும் இல்லத்திற்காகவோ அல்லது நம்முடைய ஓய்வு காலத்திற்காகவோ நாம் சேமிப்பதில் தவறொன்றுமில்லை. ஆனால் அதே முறையில் நாம் எதிர்கொள்ள வேண்டிய அறிய இயலாத திட்டமிடப்படாத இடர்களுக்கும் நாம் சேமிக்க வேண்டிய அவசியமாகிறது. அவை அந்த பீரங்கிகளை செயலிழக்கச் செய்த காட்டெலிகளைப் போன்று பொருளாதார நிர்பந்தங்களுக்குள்ளாகவே அவசியமாகிறது. நாம் எதிர்காலத்தில் எத்தகைய பணச்செலவுகளுக்கு உள்ளாவோம் என்பதை எவரும் அறிய இயலாது. அப்படி ஒரு கால் யூகிக்க முடியும் என்றால் உங்கள் சேமிப்பை குறித்து நீங்கள் திட்டமிட இயலும். நான் நிறையவே சேமிக்கிறேன், ஆனால் எதிர்காலத்தில் அந்த சேமிப்பை எதற்கெல்லாம் பயன்படுத்துவேன் என்று எனக்கு தெரியாது. தெரிந்த இடர்களுக்காக செய்யப்படும் சில பொருளாதார திட்டங்கள் தேவையான காப்புறுதியையும் நமக்களிக்கின்றன. உண்மையை சொல்லப்போனால் ஒவ்வொரு திட்டத்திலும் மிக முக்கியமான பகுதி அத்திட்டம் திட்டமிட்டபடி நடக்காமல் போவதை தடுக்க எப்படி திட்டமிடுவது என்பதே. இப்போது அது எப்படி உங்களுக்கு உதவப் போகின்றது என்பதை குறித்து கூறுவேன்.
அதுதான் வந்து நீங்கள் மாறுவீர்கள் அப்படின்ற அடுத்த அத்தியாயம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்பவும் சொல்ற போறதான், பணம்சார் உளவியல வந்து எல்லா கருத்துக்களுமே வேறு வேறு விதமான கண்ணோட்டத்துல தான் இருக்கும். எப்பவுமே நம்ம ஜென்ரலாக பணம் சேர்க்கணும் அப்படின்னா பணம் சேர்க்கணும் சேர்க்கணும் அப்படின்ற அந்த தாட்ல மட்டும்தான் அந்த கருத்துக்கள் போயிட்டு இருக்கும். பட் இந்த பணம்சார் உளவியல்ல நீங்க சேர்க்கணும், அதே விதத்துல ஏன் சேர்க்கக்கூடாது, சேர்க்கணும் அதே விதத்துல என்ன பொருளை சேர்க்கணும், என்ன விஷயத்தை சேர்க்கணும், சேமிக்கிறதுக்காகவே சேருங்க, காரணமே இல்லை அப்படின்னு நிறைய நிறைய விஷயங்கள் வந்து பலதரப்பட்ட கோணத்திலிருந்து நாம இதில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? I hope இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. உங்க எல்லோருக்குமே இந்த நாள் மட்டுமல்ல எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.